அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்னா, ரெண்டாவது பாகம் இரும்புச்சத்து குறைபாடு. ஆல்ரெடி ஒன்று பண்ணியிருக்கோம். இதில் என்ன பார்க்க போறோம்னா, இரும்புச்சத்து குறைபாடு எப்படி மூளை வளர்ச்சியை பாதிக்கிறது அப்படின்றத பற்றி. இரும்புச்சத்து மூளையின் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப முக்கியம். குறிப்பாக குழந்தைகள் மற்றும் இளம் பருவத்தினர், அடலசன் ஏஜ்னு சொல்லுவாங்க. உடலில் போதுமான இரும்புச்சத்து இல்லாத போது அது மூளையோட வளர்ச்சியை பாதிக்கிறது. அதனால கற்றல், நினைவாற்றல், ஞாபகம் வச்சுக்கிறது, பட்டு நடத்தை பிரச்சனைகள், பிஹேவியர் ப்ராப்ளம்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் வந்து இரும்புச்சத்து குறைவுனால ஏற்படும். சில நேரங்களில் இந்த கற்றல், நினைவாற்றல், இந்த நடத்தை பிரச்சனைகள் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும். இதை பற்றி பேச வேண்டியதை பற்றி இதை பற்றி பேசலாம். மூளையின் வளர்ச்சிக்கு இரும்புச்சத்து ஏன் முக்கியம்? இரும்புச்சத்து வந்து மூளையில வந்து மூணு வகையில் ஹெல்ப் பண்ணுது. ஒன்று, மூளையில இணை இணைப்புகளை உருவாக்க, நரம்பு வளர்ச்சி தொடர்புக்கு வந்து ரொம்ப முக்கியம். ரெண்டாவது வந்து மூளையில சில ரசாயனங்கள் இருக்கும், டோபமைன், சீரட்டோனின், அது வந்து மனநிலை மற்றும் கவனத்தை வந்து பாதிக்கும். அதுக்கு வந்து இரும்பு சத்து ரொம்ப முக்கியம். மூணாவது வந்து செல்களை பாதுகாக்க, இந்த எனர்ஜி, இந்த செல்லுக்குள்ள எனர்ஜி வந்து இரும்பு சத்து கொடுக்குது. இரும்பு சத்து இல்லாத போது சேதம் உருவாகும். எந்தெந்த டயத்தில் வந்து இரும்பு சத்து மிக முக்கியமானது? ஒன்று வந்து கர்ப்ப காலத்தில். ஏன்னா குழந்தை வந்து தாயோட இரும்பு சத்தை தான் நிரம்பியுள்ளது கர்ப்ப காலமாக இருக்கும்போது, குறிப்பாக கடைசி மூணு மாதங்கள்ல. ரெண்டாவது டைம் எப்போன்னா வந்து முதல் ரெண்டு வருஷம், குழந்தை பிறந்து முதல் ரெண்டு வருஷம். அந்த சமயத்தில் மூளை வேகமாக வளரும். அதனால இரும்புச்சத்து குறைவு நிறைய தாமதங்களை, டிலேஸ் கிரியேட் பண்ணும். லைக் பேசுறதுல தாமதம், நடக்கிறதுல தாமதம், அந்த மாதிரி. அப்புறம் வந்து அடல்சன் டைம், இளம் பருவம், அப்பவும் மூளையின் வளர்ச்சி நல்லா வளரும். அப்பவும் அதிக இரும்பு தேவைப்படும். போதுமான இரும்பு சத்து இல்லாவிட்டால் என்ன நடக்கும்? குழந்தையில் என்ன நடக்கும்னா வந்து கற்றல் திறன் பாதிக்கும். இன்னொன்று வந்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு கஷ்டம்.
மூணாவது வந்து ஸ்பீச் டிலே, பேச்சு வந்து மெதுவாக நடக்கும், நடக்க தாமதம். இன்னொன்று வந்து கவனம் செலுத்துறது காமம் தாமதமாகும், ஏடிஹெச்டி மாதிரி. ஒரு வேலை கொடுத்தீங்கன்னா வந்து அதை ஃபுல்லாக முடிக்காமல் இன்னொரு வேலைக்கு தான். இன்னொன்று வந்து அடுத்தவங்களை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணும். அந்த மாதிரியான பிரச்சனைகள் ஐ இரும்பு சத்து குறைவு குறைவுனால இருக்கும். இன்னொன்று வந்து பால்ய பருவத்தினர் பெரியவர்களில் வந்து இருந்ததுன்னா வந்து இரும்பு சத்து குறைவாக இருந்ததுன்னா கவனக்குறைவு, ஸ்கூலில் வந்து நல்லா படிக்காமல் இருக்கிறது, வேலையில் இருக்கும்போது வந்து ஃபோக்கஸாக வந்து ஒரு வேலையை வந்து பண்ணுறது கிடையாது, அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணுறது, அந்த மாதிரியெல்லாம் வந்து இரும்பு சத்து குறைவுனால நடக்கிறதுக்கு சான்சஸ் அதிகம். இன்னொன்று என்னென்னா கவலை, மனச்சோர்வு, அதுக்கு வர்றதுக்கான சான்சஸும் அதிகம். ஆன்சைட்டி, டிப்ரெஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ஸ்கேரி இன்ஃபர்மேஷன் அப்படின்னா வந்து ஸ்கேரி ட்ரூத் அப்படின்னா என்னென்னா வந்து பயமுறுத்தும் உண்மைகள். இந்த குறைபாடு முக்கியமான வளர்ச்சி கட்டத்தில் இருந்தால் இரும்பு மாத்திரைகள் எடுத்த பிறகும், அதாவது இரும்பு சத்து குறைவை தீர்த்த பிறகும் சில விளைவுகள் வந்து முழுமையாக மாறாமல் இருக்கலாம். அதனால் வந்து என்ன பண்ணணும்னா வந்து நம்பர் ஒன்று, இந்த வராமல் பார்த்துக்கணும். இன்னொன்று வந்து டெஸ்ட் பண்ணி முக்கியமான டயத்தில் டெஸ்ட் பண்ணி இரும்பு சத்து குறைவாக என்னன்னு பார்த்துக்கணும். ஏன்னா வந்து அது வந்து தெரியாது, ரொம்ப ஏர்லியராக இருக்கும்போது வந்து தெரியாது. அடுத்து இரும்புச்சத்தை குறைபாட்டை எப்படி தடுப்பாது? கர்ப்பிணி பெண்களில் வந்து இரும்பு சேர்ந்த வைட்டமின்களை கொடுப்பாங்க. ப்ரீநேட்டல் வைட்டமின் சொல்லுவாங்க. கர்ப்பிணி காலத்தில் கொடுக்க வேண்டிய வைட்டமின்ஸ் அதில் வந்து நார்மல் வைட்டமினை விட அதிகமான அளவு இருக்கும். இரும்பு சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடணும். இறைச்சி, பீன்ஸ், கீரை அந்த மாதிரி. குழந்தைங்கள வந்து தாய்ப்பால் வந்து ரொம்ப முக்கியம். ஆனால் ஆறு மாதத்துக்கு பிறகு இரும்பு நிறைந்த உணவுகளை வந்து கொடுக்கணும். இரும்பு சேர்க்கப்பட்ட கஞ்சி, ஃபோர்ட்டிஃபைட் சீரியல்ஸ், அயன் ஃபோர்ட்டிஃபைட் சீரியல்னு சொல்லுவாங்க. கடைஞ்செடுத்த பருப்பு, ஃபார்முலா கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், அதில் வந்து யூஸ்வலாக அயன் ஃபோர்ட்டிஃபைட் இருக்கும். அதை நீங்கள் பார்த்துக்கணும். அயன் ஃபார்ட்டிஃபைட் ஃபார்முலா இருந்ததுன்னா அயன் டெஃபிஷியன்சி வராது. குழந்தைகள் மற்றும் இளம் பருவத்தினர் அடலசன் பீரியடில் என்னென்னா வந்து உணவுகள் வந்து இரும்பு சத்து அதிகமாக சத் சேர்த்துக்கணும். இறைச்சி, முட்டை, பீன்ஸ், கருப்பு கீரை, க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் சாப்பிடும்போது வைட்டமின் சி உள்ள பழங்களை சாப்பிட்றது நல்லது. லைக் ஆரஞ்சு, தக்காளி, இதை சாப்பிட்டோன்னா என்னன்னா இரும்பு வந்து ஈஸியாக அப்சார்ப் ஆகும்.
ஈஸியாக வந்து உறிஞ்சிக்கும் உடல் உடல் எடுத்துக்கும். இன்னொன்று என்னென்னா, அதிக பால் கொடுக்க வேண்டாம். குழந்தைகளுக்கு பால் கொடுக்கும்போது எஸ்பெஷலி இந்த மாட்டுப்பால் கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், மாட்டுப்பாலில் வந்து அயன் கம்மி. இன்னொன்று வந்து இரும்பு, இப்போது நல்லா கீரையெல்லாம் பீன்ஸ் சாப்பிட்டு அதை கொடுத்தீங்கன்னா அது அப்சார்ப் ஆகிறதையும் தடுக்கும். அதனால் வந்து இன்ஃபேக்ட் பன்னெண்டு மாதத்துக்கு முன்னாடி கொடுக்கக்கூடாது. அதுக்கு பிறகு கொடுக்கனாலும் வந்து சாப்பிட்டோன்னு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே வேஸ்ட்டு. இன்பிட்வீன் கொடுக்கலாம், ஏன்னா கால்சியம் குழந்தைங்களுக்கு தேவை, பட் ரொம்ப அதிகமாக கொடுக்கக்கூடாது. அடுத்து வந்து எப்போது சோதனை செய்ய வேண்டும்? குழந்தைங்க சோர்வாக வெளுத்து இருந்தால் வந்து, இல்லைன்னா குழந்தைகளை வந்து பள்ளியில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கு கஷ்டப்படும் போது, நல்லா படிக்காமல் இருக்கும்போது அப்போ செக் பண்ணணும். என்ன ரத்த பரிசோதனை? ஹீமோகுளோபின், சீரம் ஃபெரிட்டின் அப்படின்ற ஒன்று. அதோடு சேர்த்து நான் என்ன பண்ணுவேன்னா சிஆர்பியும் சேர்த்து பண்ணுவேன். சிஆர்பி என்ன பண்ணுவேன்னா வந்து இப்போ இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இப்போ வந்து ஏதோ ஒரு தொற்று நோய் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது வந்து ரொம்ப காமன். அண்டு தொற்று நோய் இருக்கும்போது ஃபெரிட்டின் லெவல் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து இரும்புச்சத்து ஓகே இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை குறிக்கும். அதனால் வந்து அதை சேர்த்து பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு தெரியும் இந்த சீரம் ஃபெரிட்டின் வந்து அதிகமாக இருக்கிறது வந்து இன்ஃபெக்ஷன்னாலேயா இல்லை உண்மையிலேயே நார்மலா அப்படின்ட்டு. இரும்புச்சத்து இல்லை ஆல்ரெடி குறைவாக இருந்தால் என்ன பண்ணுறது? ஒன்று மாத்திரைகள், அது வந்து அயன் ட்ராப்ஸ் இல்லைன்னா அயன் பில்ஸ் மாத்திரை, இல்லைன்னா வந்து ட்ராப்ஸ் ஒரு டானிக் அந்த மாதிரி கொடுக்கலாம். நீங்களாக எடுத்துக்காதீங்க, ஏன்னா அதிக இரும்பும் ஆபத்தானது. அதனால் வந்து மருத்துவர்களுடைய ப்ரிஸ்கிரிப்ஷனோட அவங்களோட மேற்பார்வையோடு சாப்பிட்றது நல்லது. அப்படி எடுக்கும்போது தொடர் சோதனை வச்சுக்கிறோம். மருந்து சாப்பிட்ட பிறகு அப்படி எல்லாம் சரியாக போச்சுன்னு நினச்சிக்காதீங்க, டெஸ்ட் பண்ணுங்கள், அது சரியாச்சா இல்லையா அப்படின்ட்டு. உணவு மாற்றங்கள் வந்து டெஃபினட்டாக இம்பார்ட்டன்ட். இறைச்சி, கோழி இறைச்சி, மீன், பீன்ஸ், அப்புறம் வந்து ஃபோர்ட்டிஃபைடு ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இரும்பு சேர்க்கப்பட்ட உணவுகள் கிடைச்சதுன்னா இங்கே நிறைய இடத்துல கிடைக்கும், இங்கே யுனைடெட் இது அமெரிக்காவில். அதனால் வந்து இங்கே ஈஸி, மற்ற இடங்கள்லாம் எப்படின்னு நமக்கு தெரியாது. இருந்ததுன்னா அது ரொம்ப நல்லது. இதில் முக்கியமான செய்தி என்னென்னா வந்து இரும்புச்சத்து குறைபாடு மூளையை பாதிக்கும். குறிப்பாக இரும்புச்சத்து குறைபாடு ஆரம்ப கால வளர்ச்சி இருக்குங்க. இதில் நல்ல செய்தி என்னென்னா வந்து இதை தடுக்க முடியும். எப்படி தடுக்கிறது? இரும்பு நிறைந்த இரும்புச்சத்து நிறைந்த உணவுகள் சாப்பிட்றது, தேவைப்படும் போது டெஸ்ட் பண்ணுறது, அதன் மூலமாக உங்களோட குழந்தையோட மூளை ஆரோக்கியம் வந்து பாதுகாக்கப்படும்.
உங்கள் குழந்தைகிட்ட வந்து இந்த மாதிரி இருந்ததுன்னா வந்து மருத்துவரிடம் கேளுங்க. என்ன இருக்கும்போது குழந்தை ரொம்ப சோர்வா அல்லது பலவீனமாக இருந்தால், குழந்தைங்க படிக்கிறது கஷ்டப்பட்டுச்சுன்னா, கான்சென்ட்ரேட் பண்ணுறது கஷ்டப்பட்டதுன்னா, கவனம் செலுத்துவதில் சிரமம் இருந்ததுன்னா, இல்லைன்னா வந்து பியூர் வெஜிடேரியன் இல்லைன்னா வீகன் டயட், சுத்தமாக சைவம் அந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்கள்ட்டையும் டெஸ்ட் பண்ணுறது நல்லது. இந்த சின்ன சின்ன முயற்சிகள் வந்து நாளைக்கு புத்திசாலித்தனமான மற்றும் ஆரோக்கியமான குழந்தைங்களை வழிவகுக்கும். இத்துடன் இந்த காணொளி நிறைவு பெறுகிறது. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.